பிரதமர் மோடியை மீண்டும் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் தொடங்கி பல்வேறு உயர்நீதிமன்றங்கள் வரை வசமாக மாட்டிவிட்டு கொண்டே இருக்கிறார்கள் பாஜக காரர்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடிகிறது. நீங்க பாட்டுக்கு வெறுப்பு பேச்சை பேசுவீங்க, என்ன வேணாலும் பேசுவீங்க, அதை இந்த நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அதை அனுமதிக்கவே முடியாது. ஒட்டுமொத்தமாக உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பது தான் ஒரே வழி. அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது உள்ளபடியே வெறுப்பு பேச்சுகளை அதற்கான ஒரு தீர்வு கொடுப்பதாக இருக்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றங்களிலிருந்து உச்சநீதிமன்றம் வரை அதிரடியான கருத்துக்கள் அடுத்தடுத்து வர தொடங்கி இருக்கிறது. யாரையாவது நீங்க கைது பண்ணீங்க அப்படின்னா உங்க இஷ்டத்துக்கு இருக்கிற வழக்கெல்லாம் மேலே போடுவீங்களா? அதுவும் தேசப்பற்று அப்படின்னு வந்துருச்சுன்னா அதன் அடிப்படையில் என்ன வேண்டுமானாலும் செய்யலாமா என அடுத்தடுத்து கேள்விக்கணைகள் மோடி அரசை நோக்கி வந்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூரை வைத்து அரசியல் ரீதியிலாக அவர்கள் நகர்த்துகிறார்கள் என்பது ஒரு பக்கம் என்றால், அது குறித்து கருத்து தெரிவிப்பதாக சொல்லி தொடர்ந்து பாஜகவை பெரிய நெருக்கடியில் சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள். என்ன நடந்தது உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. மோடி வெளிப்படையாக அம்பலப்பட்டு போயிருக்கிறார். ரொம்ப சிம்பிளான ஒரே விஷயம்தான். என்னன்னா, பாஜக காரர்கள் மோடிக்கு எவ்வளவு தேசபக்தி அப்படின்னு நீங்க கேட்டுட்டீங்கன்னா கொந்தளிச்சிருவாங்க. எங்க ஜியை பத்தி உங்களுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு ஆரம்பிச்சு சிந்தூர் தாங்க அவர் உடம்புல ஓடுது அப்படின்னு பல விஷயங்களை பேசுவாங்க. இதுல தொடர்ந்து பாஜகவினுடைய முன்னாள் தலைவர்கள், மூத்த தலைவர்கள், இப்ப இருக்க எம்எல்ஏக்கள், துணை முதலமைச்சர்கள் எல்லாரும் வரிசையா வந்து அவங்க வந்து மோடிஜியை ஆதரிக்கிறதா நினைச்சுக்கிட்டு பேசக்கூடிய பேச்சுகள் பல்வேறு விதமான சர்ச்சைகளுக்கு சிக்கி நீதிமன்றங்களில் இன்றைக்கு மாட்டி அல்லோல் கல்லோல் பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். கர்நாடகா ஹைகோர்ட்ல இருந்த ஒரு நடந்த ஒரு சம்பவம் இந்த லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்காது, நம்ம பார்ப்போம். Karnataka High Court slams B J P M L C N Ravikumar for communal comments against Muslim I A S officer, ask him to apologise to her அப்படிங்கிறத பார்க்க வேண்டி இருக்கிறது. கர்நாடகாவில் ஒரு எம்எல்சி, நம்ம இதுக்கு முன்னாடி விஜய் ஷா அவர்களை பார்த்தோம். விஜய் ஷா மத்திய பிரதேசத்தை இருந்த ஒரு அமைச்சர். அவர் பேசியதற்கு தான் உச்சநீதிமன்றமே எடுத்தது. எப்படி நீங்க எப்படி சொல்வீங்க அப்படின்னா அவரின் மீது சிறப்பு விசாரணை குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி டீமை கான்ஸ்டியூட் பண்ணி எஸ்ஐடி பிரபு உத்தரவிட்டு நடந்து கொண்டிருக்கிறது. சுவோமோட்டோவா எடுத்தாங்க. அது விஜய் ஷா ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது அதே மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் வந்தார். அவர் அதுக்கு மேல ஆர்மி குறித்து படுமோசமாக பேசி அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு இந்தியா முழுக்க கொந்தளிப்பாய் திரும்ப கண்டனங்கள் அப்படின்னு வருது. எல்லா ஆர்மியும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்க அவருடைய காலில் விழுந்து உத்தரவு வாங்கக்கூடிய இடத்துல இருக்காங்கங்கிற டோன்ல அவர் பேசி அது மிகப்பெரிய அளவுக்கு போச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபாவினுடைய எம்பி ஹரியானால இருந்து வந்திருக்கக்கூடிய ஜெகதீஷ் தேவதா அப்படிங்கிறவர் அந்த துணை முதலமைச்சர், ஹரியானால இருந்து வந்திருக்கக்கூடியவர் ராம்சந்தர் ஜங்ரா அப்படிங்கிற ஒருவர். இப்போ இது போக இது கூட வந்து தான் பார்த்தீங்கன்னா எம்எல்சி என் ரவிக்குமாரும் ஜாயின் பண்ணியிருக்கிறார். கர்நாடகாவில் அவர் என்ன பேசுறாரு, ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டம் அங்கே ஏதோ ஒரு போராட்டமா பிஜேபி நடத்துகிறது. அந்த சமயத்தில் ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சிருக்கு. இவர் அங்கே போயிட்டு அந்த மாவட்டத்தினுடைய ஒரு பெண் அதிகாரியை பார்த்து, யார் இது, அவங்க வந்து ஒரு இஸ்லாமியர், அவங்க பேரை சொல்லி இந்த அம்மா என்ன பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்களா, பாகிஸ்தான்காரங்களா அப்படின்னு ஒரு சிட்டிங் ஐஏஎஸ் ஆஃபீஸரை நீங்கள் எப்படி எப்படி பேசுவீங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நீங்கள் இப்படி பேசுவதை எப்படி ஏற்றுக்க முடியும்னு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஒரு மாவட்ட ஆட்சியரை ஃபௌசியா தரானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்கள எப்படி பேச முடியும் அப்படிங்கிற கேள்வி ஆனதும் உடனடியாக கர்நாடகாங்கிறதுனால வழக்கு பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. நீங்கள் ஒரு விஜய் ஷாக்கோ அல்லது அடுத்தடுத்த ஒரு டாங்கிரிக்கோ அல்லது ஜெகதீஷ் தேவதாக்கோ ஜங்ராக்கோ இவங்க யாருக்குமே ஜங்ரா அவர்களுக்கோ போடப்படலை. விஜய் ஷாக்கு நீதிமன்றம் சொன்ன பிறகு எஃப்ஐஆரை போட்டாங்க. நீதிமன்றம் அடுத்த நாள் சொல்லிச்சு இதை ஒரு எஃப்ஐஆர், அது எப்படி அவர் தப்பிக்கலாங்கிறதுக்கு தகுந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டுறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. இப்போ அதற்கு அடுத்தபடியாக தான் இவர் மாட்டியிருக்கிறார். அவர் ஜாங்கரா பேசினதெல்லாம் ரொம்ப மோசமானது, பெண்களை மிக மோசமாக சித்தரிக்கக்கூடியது. அவர் சொல்றாரு, ஏன் பெண்களுக்கு வீரம் இல்லாம போச்சு, இருபத்தாறு பேரை சுட்டு கொண்டிருக்கானுங்க, அந்த ஊர்ல பகல்காம்ல இருக்க பெண்மணிகள் அப்படி பாஞ்சிக்கிட்டு போய் அவங்கள பிடிச்சிருக்க வேண்டாமா? நம்ம ஊர்ல கூட சொல்லுவாங்கல்ல, இந்த புளியை வந்து முறத்தை வச்சு அடிச்சாங்கன்னா அந்த மாதிரி அவங்க ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு கொண்டு வந்திருந்தாங்க, இவங்க போய் ஜான்சி ராணி மாதிரி போய் சண்டை போட்டிருக்க வேண்டாமா, பெண்களுக்கு ஏன் தைரியமே இல்லைன்னு பேசினாரு. ஆக அந்த லெவலுக்கு மிக கேவலமாக பேசி அது எல்லாரும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், அவர் பதவி நீக்க கட்சியை விட்டு நிற்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் பாஜக கண்டுக்கவே இல்லைங்கிறத பார்க்குறோம். இப்போ இதற்கு அடுத்து தான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னும் போது இவங்கெல்லாம் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற இடம் இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான ரிப்போர்ட்டிஸ் தான். அவங்கள ஸ்டேட்டுக்கு அலாட் பண்ணி ஸ்டேட்டுக்கான கேடஸாக அவங்களுடைய இதை அனுப்பியிருப்பாங்களே தவிர எப்போது தேவைப்பட்டாலும் சென்ட்ரல் டெபுடேஷனுக்கு அவங்கள கூப்பிட்டுக்க முடியுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் ரிப்போர்ட் பண்ணக்கூடியது பிரதமர் அலுவலகம், பிரதமர் தான் உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் பர்சனல் அந்த இதுக்கான அதிகாரிகள், அதுக்கான விஷயங்களுக்கெல்லாம் அவர் இருக்கிறார். ஒருவேளை அது கீழே வரலாம், இல்லை உள்துறை அமைச்சகமே நேரடியாக இதில் தலையிட்டு இருக்கணும் இல்லையா? உங்களுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வாயவே திறக்கலைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. உடனடியாக கர்நாடகா கவர்மெண்ட்கிறதால் அடுத்தடுத்த செக்ஷன்ஸை பா பாய்ச்சுறாங்க. கிட்டத்தட்ட ஏழு பிரிவுகள் ப்ளஸ் அதே போல் S C S T atrocities prevention act உட்பட பலதையும் அவங்க மேலே பாய்ச்சிருக்கிறாங்க. எட்டு பிரிவுகளில் வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்குறோம். இது அதற்கு பிறகு வழக்காக எங்கே போகுது அப்படின்னா கர்நாடகாவின் உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது தான், இல்லை நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, இது தேவையில்லாத வா வார்த்தைகள், இதை விட ரொம்ப முக்கியமானது அங்கே நடந்ததை நீங்கள் பார்த்தீங்களா, எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். இதே போல தான் அங்கே ஆல்ரெடி ஒருத்தர் பேசி உச்சநீதிமன்றம் கூப்பிட்டவங்களை இது பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படியான வார்த்தைகளை ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. நீங்கள் நேரடியாக பொதுவெளியில் அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதிகாரி அவங்களுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் பர்சனலாக சந்திச்சு உங்களுடைய அப்பாலஜியை டெண்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை வந்து இதுக்கு மேல கொண்டு போகக்கூடாதுன்னு, ஏன்னா ஒரு அதிகாரி மட்டத்தில் அதை கொண்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா இதுல அரசியல் செஞ்சது நீங்க தான்றதுனால இதை ஒழுங்கு மரியாதையை சார்ட் அவுட் பண்ணலன்னா நீதிமன்றம் அதற்கு பிறகு எடுக்க வேண்டிய நடவடிக்கையை அழுத்தம் திருத்தமாக எடுக்கும் அப்படின்னு ஒரு வார்னிங் கூடவே ரெண்டு தரப்பினுடைய விஷயங்களையும் பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப மோடியினுடைய ஒரு முகம் இது. அவருடைய கட்சியை சேர்ந்த நான்கு பேரின் மீது இது வரைக்கும் இப்படியான குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. இதை என்ன பண்றாங்கிறத பார்க்கிறோம். இன்னொரு முகம், ஆபரேஷன் சிந்தூரை கேள்வி கேட்டவர்களின் மீது கேள்வி கேட்டவர்கள் இவங்களுக்கு எதிராக தொடர்ந்து கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருந்தால், உதாரணத்துக்கு அசோகா யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக இருந்தவரை கைது பண்ணாங்க. அவர் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஒரு விமர்சன கருத்து தான் போட்டார். அவரை கைது பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் தலையிட்டு அவரை ஜாமீன்ல நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு விடுவிச்சாங்க. விடுவிச்சுட்டு வழக்கு நீங்க என்னங்கிறத பார்த்து க்ளோஸ் பண்ணுங்க, விசாரணையை முடிச்சு கொடுங்கன்னு ஒரு எஸ்ஐடி அனுப்புனா அந்த எஸ்ஐடி சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் பல வேலைகளை பண்ணி இப்போ நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அவர்களை லெஃப்ட் ரைட் சென்டர் வாங்கி இருக்கிறது. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு லெஃப்ட் ரைட் யூட்டர்ன்லாம் வழக்குக்குள்ளே போடக்கூடாது, வழக்கில் என்ன தேவையோ அதை மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸை பார்க்குறோம். Don't go left and right, Supreme Court ask S I T not to expand scope of probe on Ali Khan Mahmudabad அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். அதாவது அவர் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறார் அசோகா யூனிவர்சிட்டியில். அவர் அங்கேருந்து அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்பான ஒரு பதிவை எடுக்கிறார். அந்த பதிவு வந்து விமர்சன பார்வையில் இருக்கிறது. உடனே அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்களை இழிவுபடுத்திட்டாங்க சிந்தூரை கேள்வி கேட்டு அப்படின்னுட்டு ஹரியானாவினுடைய விமன்ஸ் கமிஷன் அவங்க பாஞ்சு போய் ஒரு கடிதம் எழுதி இது தேச விரோதம் அப்படின்னு எழுதி அதை விசாரணைக்கு எடுத்து எஃப்ஐஆர் போடப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது தொடர்பான விஷயங்கள் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகளின் முன்பாக வருகிறது. என்னன்னா, அவரின் மீது என்ன வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதோ அதை தாண்டி உங்கள் ஃபோனை கொடுங்க, உங்கள் கம்ப்யூட்டரை கொடுங்க, உங்களோட டிவைசஸ் எல்லாம் கொடுங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் மீது எல்லா பர்சனல் டிவைஸையும் நாங்கள் கன்ஃபிஸ்கேட் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு அங்கே கேட்டு எஸ்ஐடி வேலை பார்க்கிறது அப்படிங்கிறது குற்றச்சாட்டாக போயிருக்கிறது. மூத்த வழக்கறிஞர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் திரு கபில் சிபில் அவர்கள் ஆஜராகி எஸ்ஐடி நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன பண்ணணும்னு இந்த நீதிமன்றம் சொன்னதோ அதை தாண்டி அவர்கள் தேவையில்லாத பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், இது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு கபில் சிபில் அவர்கள் போட்டு உடைக்கிறார்கள். அதற்கு தான் உச்சநீதிமன்றம் டென்ஷன் ஆகி இரண்டு நீதிபதிகளும் சொல்றாங்க, எஸ்ஐடிக்கு நாங்கள் திரும்பவும் தெளிவுபடுத்த விரும்புகிறோம், உங்களுக்கு நாங்கள் என்ன உத்தரவிடுகிறோம் என்றால் டைரக்ஷன்ஸ் கொடுக்கிறோம், நீங்கள் எப்படி நடக்கணும்னு. ஏற்கனவே இரண்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அது ஜூரிஸ்டிக்ஷன் கோர்ட்டுக்கு முன்னாடி அதை கொண்டு போய் போட்டுட்டு அதில் என்ன நடக்குதுங்கிற அப்டேட்டை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணுமே தவிர அதை தாண்டி எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ அவருடைய அந்த பதிவு இருக்க போது அந்த பதிவு சார்ந்து தான் அவங்க பேச போகிறாங்க. அந்த பதிவு உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறதா, அது நாட்டை அவமானப்படுத்தி விட்டதா, இப்படியான கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஒரு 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 அகடமிஷியனாக வார் சார்ந்து அதற்கு மாற்று கருத்து இருப்பது அப்படிங்கிறது அது வந்து ஒரு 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 தாட்டு அல்லது ஒரு விதமான ஒப்பீனியன், கருத்து இருப்பதற்காகவே கைது செய்வோம் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குல்ல. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் பல தீர்ப்புகள் வந்திருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வாய் வார்த்தையாக ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு அவங்கள வந்து தடை செய்தது தவறு, அவங்க செஞ்சதில் வேற சில காரணங்கள் இருக்கு, நோக்கங்கள் இருக்கு அப்படின்னு நீங்கள் இந்தியாவில் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா அது செடிஷனுக்குள்ள தேச துரோகம் அப்படின்னோ அல்லது அந்த அமைப்புக்கு ஆள் திரட்டியதாகவோ ஆகாது. நீங்கள் வாய்மொழியாக. இப்போ உதாரணத்துக்கு ஈழம் சார்ந்து இருக்கக்கூடிய பலருக்கும் புலிகள் அமைப்பு இருக்கு. புலிகள் அமைப்புக்கு ஒவ்வொரு ஆண்டும் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆண்டு அல்லது இந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தடையை நீக்கணும்னு ஒரு பெட்டிஷனை போடுவாங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் அதை விசாரிக்க மத்திய அரசு முடியாது அப்படின்னா தடை நீட்டிக்கப்படுகிறதுன்னு ஒரு செய்தி ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கும். கடந்த சிட்டிங்கில் அதுக்கு முன்பு கூட இப்போது ஓய்வு பெற இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் மாநிலங்களவை மேலே உறுப்பினர், அவர் போய் கூட அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் ஆஜரானார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அவர் வந்து சப்போர்ட் பண்ணார். இப்போ தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் அவர்கள் மீது தவறு இல்லை என்று நீங்கள் பேசுவது, வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் பேசுவதை நீங்கள் தேச துரோகம் அப்படின்னா உங்களை வந்து தேச விரோத தடுப்புச்சட்டத்தில் கைது பண்ணுறதுக்கும் முடியாது. அது வந்து ஒரு ஸ்டாண்ட், ஒரு ஒப்பீனியன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கை வைக்க தே வேண்டிய ஒரு காரணம் இருக்கிறது. அப்படி பார்த்தால் ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்ட போது ஆர்எஸ்எஸ் தடையை நீக்க வேண்டும் என்று முயற்சி மேற்கொண்டவர்கள் எல்லாம் அந்த சமயத்தில் தேச விரோதிகளா அப்படிங்கிற கேள்வி எழுது. லாஜிக்கை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அப்படின்னு ஒரு பாயிண்ட் வரும். ஸோ இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற இடம் வருது இல்லையா? அந்த மாதிரி அவர் ஒரு விமர்சன பார்வை வைக்கிறார், ஒரு அகடமிஷனாக வைக்கிறார், இல்லை பொலிட்டிக்கல் ஒப்பீனியனே வச்சுக்கோங்க. இதுக்கு எதுக்கு நீங்கள் அவருடைய மொபைல் ஃபோனு, லேப்டாப், இருக்கிற சிஸ்டம், கேஜெட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போனோம், எலக்ட்ரானிக் டிவைசஸை கன்ஃபிஸ்கேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஹரியானா க விமன் கமிஷன் கொடுத்தது அவர் சிந்தூர் குறித்து அப்படி பேசியிருங்கிறது பெண்களை இழிவுபடுத்துறதா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அப்போ இது அந்த நோக்கம் அந்த இது என்னன்னு பார்க்கறத விட்டுட்டு நீங்கள் கேட்பது என்பது நாங்கள் உச்சநீதிமன்றம் அதற்கான அனுமதியை உங்களுக்கு வழங்கவில்லை, எனவே இதை இந்த நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகியோர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு வார்த்தை, இவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு செக்ஷனை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதில் வந்து நாங்கள் கைது பண்ணுறோம்னு கைது பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்துகிறது, the interim protection and to continue till further orders, மறு உத்தரவு வரும் வரை அவருக்கு கைது செய்வதற்கு தடை விதித்து நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு என்கிற உத்தரவாதம் தொடரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறது நம்முடைய உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அமர்வு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். சிபில் வந்து எப்படியெல்லாம் இவர்கள் இந்த டிஜிட்டல் டிவைசஸை வாங்க பார்க்குறாங்க அப்படின்னு கபில் சிபில் எலாபரேட்டாக விளக்கி இருக்கிறார். சம்பந்தமே இல்லாத வழக்குகளில் இவர்கள் அதை கேட்பதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதையும் கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான விஷயங்கள் பேசப்பட்டது. குறிப்பாக அந்த பெயில் கொடுக்கும் போதும் கூட write or deliver speech on the issues which are subject to matters of this case. குறிப்பாக அவர் வழக்கறிஞர் வாதத்திற்கு பிறகு பெயில் கொடுக்கும்போதே சொன்னாங்க, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட வேறு விஷயங்களை நீங்கள் எழுதுவதோ பேசுவதையோ தவிர்க்கணும், சப்ஜுடிஸாக அதை பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அடுத்த டைம்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தொடர்பான விஷயங்கள் என்ன, இப்போ இது பற்றி அவர் வந்து ஒரு அகடமிஷனாக இருக்கிறதுனால ஆர்டிகல்ஸ் எழுதுறது, போகிறது, இது குறித்து கருத்துக்களை தெரிவிப்பது அப்படிங்கிற இடத்துல வரும்போது இப்போதைக்கு ஹோல்டு பண்ணுங்க, அடுத்த இதுக்குள்ள அவர் இந்த வழக்கை அவங்க முடிச்சு என்ன மாதிரி அப்டேட் கொடுக்குறாங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். அப்போ இந்த இடம்தான் பிரதமர் மோடியை வெட்ட வெளிச்சமாக காட்டக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய, உங்கள் கட்சியில் பொறுப்பில் பதவியில், அது வந்து எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்எல்சியாக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், துணை முதலமைச்சராக இருக்கலாம், அல்லது நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கலாம், இவர்களெல்லாம் இந்தியா குறித்தும் இந்திய இஸ்லாமியர்கள் குறித்தும் அல்லது இங்கு இருக்கக்கூடிய இந்திய பெண்கள் குறித்தும் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத வச்சு மோடிக்கு ஓட்டு போடு, எனவே மோடிக்கு ஓட்டு போடுங்கிறது தான் இவங்க அஞ்சு பேர் பேசினருடைய அடிப்படை சாரமாக இருக்கிறது. அதை பேச வந்துட்டு மிக மோசமான விஷயங்களை பேசுகிறார்கள். அவர்களின் மீது ஒரு பிரதமர் என்கிற முறையில் அல்லது கட்சியினுடைய மூத்த தலைவர் என்கிற முறையில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னா எதுவுமே இல்லை. அவர்கள் இன்று வரை கைது கூட செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ப்ரொஃபசர் அலி போன்றவர்கள் உங்களை கேள்வி கேட்டால் நீங்க கைது பண்றீங்க. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பதிவு போட்ட இன்ஸ்டாகிராம்ல போட்ட ஒரு பத்தொன்பது வயது கல்லூரி மாணவியை கைது பண்ணி ஜெயிலில் அடைக்கிறீங்க அப்படின்னா நீதிமன்றம் தலையிட்டு அந்த மாணவியை விடுவிக்க சொல்லி கேஸை நீங்க இதோட முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட செமஸ்டர் எக்ஸாம் எழுத முடியாம போச்சு. எழுத உடனடியாக உத்தரவிட்டு இந்த அந்த காலேஜ்ல இருந்து யூனிவர்சிட்டில இருந்து இந்த பிள்ளையை நீக்கிட்டாங்க. அதையும் கண்டித்து நீதிமன்றம் பல்கலைக்கழகத்தையும் கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்படி என்றால் உங்களை கேள்வி கேட்டார்கள் என்பதற்காக இவர்களை நீங்கள் பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறதும், உள்ளபடியே இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இடத்துல கம்யூனல் ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சை விதைப்பதை நீங்கள் அலோ பண்ணுவதும் ஒரு நாளும் ஏற்கத்தக்கதல்ல. அது பாஜகவினுடைய இரட்டை நிலைப்பாட்டை மற்றும் ஒரு முறை வெட்ட வெளிச்சப்படுத்தி காட்டியிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதனோட ஃபர்தர் அப்டேட்ஸ் எப்படி போகிறது? இன்றைக்கு அம்பலப்பட்டு இருக்கக்கூடிய மோடி அவர்கள் போகிற மாநிலங்களில் எல்லாம் இன்னும் சிந்தூரை வச்சு தான் பேசுகிறாரு. மேற்கு வங்கத்தில் அதை செஞ்சது மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைக்குள்ளாகவும் மாறி இருக்கிறது. ஸோ இதை நம்ம கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. நீதித்துறை சில கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ண வேண்டிய தேவை வந்திருக்கிறதோ அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதனோட கூடுதல் தகவல்களோட அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.